ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து dev ஃபுட்ஸில் ஒரு ஸ்நாக் ஐட்டம் தான் நான் பார்க்க போகிறேன். அதாவது ஈவினிங்குக்கு. அதுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஊற விட்டுருக்குறேன். ஒரு கப் கடலைப்பருப்புக்கு மேலே ஊற விட்டுருக்குறேன். இது ஒரு 5 மணி நேரம் ஊற விட்டுருக்குறேன். நான் வந்து கடலைப்பருப்பு வடை தான் செய்ய போகிறேன். இது நல்லா கடலைப்பருப்பு ஊறி வந்துட்டுது. இதை வந்து இப்போ நான் கிரைண்ட் பண்ண போகிறேன். கிரைண்டரில் அருவல் நிறுவலாக. இப்போ வந்து மிக்சி ஜாரில் இப்போ வந்து நான் கிரைண்ட் பண்ண போகிறேன். வடிவாக கழுவிட்டேன் கடலைப்பருப்பை. வந்து இதை வந்து கிரைண்ட் பண்ண போகிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் இப்போ வந்து நான் அரைக்க போகிறேன். இப்போ வந்து இதை கலட்டிட்டு பார்ப்போம். இப்போ வந்து இந்த பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த பதம் ஓகே. எனக்கு தண்ணி திட தேவையில்லை. கொஞ்சம் நைஸாக அரைச்செடுத்தால் நல்லது. இப்போ வந்து நான் வந்து சின்ன வெங்காயம், பட்டை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வந்து சொப் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை வந்து இதோட சேர்ப்பேன். எவ்வளவு சின்னனாக வெட்ட முடியுமோ அவ்வளவுக்கு வெங்காயம் எல்லாம் நான் சின்னனாக தான் வெட்டிருக்கேன். இதை விட நீங்கள் சின்னனாக வெட்டணுமெண்டா நீங்கள் வெட்டலாம். அதோட பெருஞ்சீரகம், அதோட தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து குழைக்க வேணும். இப்போ விட்டு இப்படியா குழைச்சி விடுவோம். மறுக்க குழைச்சிட்டு இனி வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு எடுக்கிறது தான். குழைச்சி போட்டு விட்டுட்டு இனி வந்து எண்ணெய் வந்து கொதிக்க விடுவோம். இப்போ வந்து சட்டியை சூடாக்கிட்டு நான் வந்து எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாகுது. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டுது. நான் இப்போ வந்து கையில் வந்து கடலை பருப்பை கொஞ்சமாக எடுத்து கையில் தட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து சட்டிக்குள்ளே போட போகிறேன். அப்படி சின்ன சின்னனாக தட்டிட்டு போட வேணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கு தட்டியாக நாங்கள் தட்டினா நல்ல வடிவாக வட்ட ஷேப்பில் எடுத்தோம்னா நல்ல வடிவாக அவியும், வடை நல்ல டேஸ்டியாக வரும்.
இப்போ எல்லா வடையும் நான் வந்து இப்படி தான் சுட போகிறேன். இப்போ வந்து வடை வந்து பொரிஞ்சு மேலே வருகுது. நான் வந்து இப்போ வந்து இதை வந்து அகப்பையால் ஒரு நாளுமே சுண்டக்கூடாது. ரெண்டா வடை வந்து வெடிக்க பார்க்கும். அதால் வந்து நான் வந்து சின்ன ஒரு குச்சியால் தான் நான் வந்து இதை வந்து தட்டுறேன். தட்டி திருப்பி விடுறேன். வந்து நல்லா பொன்னிறமாக வந்து கொண்டு இருக்குது. அடுப்பில் வந்து வடை சுட்டு கொண்டிருக்கிறேன். இங்கால வந்து கொஞ்சம் வடை சுட்டுட்டேன். கொஞ்சம் வடை வந்து மாசி வடையும் போட போகிறேன். இந்த பிள்ளைகளுக்கு வந்து பிடிச்ச ஒரு வடை.
பின்னேற நேர ஸ்நாக்ஸ் வந்து ரெடி. கடலைப்பருப்பு வடை, அதுவும் டீயும் ஈவினிங்குக்கு நான் செய்திருக்கிறேன். இதுதான் எங்களோட இன்றைக்கு ஸ்நாக்ஸ். இப்படி வடையை வந்து நீங்கள் எப்படி உட்கார ட்ரை பண்ணி பாருங்கள். வடை வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா மொறுமொறாண்டு வரும். இந்த வடை வந்து நல்லா டேஸ்டியாகவும் வரும். சின்ன பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க விரும்பி. இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.